ஆன்மா மட்டும் இதனால் இந்த ஜீவனுடைய மாற்றங்களால் ஆன்மாவிற்கு எந்த பாதிப்புமே ஏற்படுவது இல்லை. இந்த உடம்பில் உயிர் தங்குவதற்கு உடலை நாம் முதலில் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடம்பு, இந்த உடம்பு என்பது ஏதோ இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று நினைத்து விடாதீர்கள். எண்பத்தி நான்கு லட்சம் யோனிகளை தாண்டினால்தான் நமக்கு இந்த உடலே கிடைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் பிறவா பெருநிலையை அடைய வேண்டும் என்றாலும் இந்த உடல் என்ற சாதனம் மிகவும் முக்கியம். மாணிக்கவாசகர் சொல்கிறார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்கிறார்.